Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. விலை உயர்வுக்கு ஏற்ற இடம்தான் இது. மொத்தமாக இங்கே 1 ஏக்கர் 75 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக 30 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நல்லா சமமாக இருக்கக்கூடிய பூமி தாங்க இது. நீங்கள் விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்திலேயே தோப்பு தோட்டங்கள் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான இடம்தான் இது. இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.